அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாட்களிலேயே மிக சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளன்று மீண்டும் நாம் அனைவரும் ஜும்மா சிந்தனைக்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மள ஒவ்வொருத்தருக்கும் நம்மளை மற்றவங்க கிட்ட ரொம்ப கண்ணியமான மனிதராக காமிச்சுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம விருப்பப்படுவோம். முடிஞ்ச அளவு நம்ம பிறர்கிட்ட இவர் ரொம்ப நல்ல மனிதர், இவர் கண்ணியமான மனிதர் அப்படின்னு சொல்லி நம்மளை பற்றி உயர்வான வார்த்தைகளை கேட்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம விருப்பப்படுவோம். நம்மக்கிட்ட ஏதாவது குறைகள் இருந்தால் கூட அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, நம்மளோட இமேஜ் எதுவும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ஒவ்வொருத்தரும் கவனமாக இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த கண்ணியத்தை காப்பாற்றுறதுக்காக சில நேரங்களில் எவ்வளவோ பொய்கள் சொல்லியிருப்போம். சில நேரங்களில் நம்ம வேறு ஒரு முகமாக அவங்கக்கிட்ட நடிச்சுட்டு கூட இருந்திருப்போம். இதெல்லாம் மீறி ஏதாவது நம்மளுடைய குறைகள் வெளிவந்து அதனால நமக்கு அவமானம் ஏற்படும் போது நம்ம மனசு அதை நினச்சி ரொம்ப கவலைப்படும். அது நமக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். சில நேரங்களில் அது நமக்கு உடல் நல குறைவாக கூட மாறும். அப்போது இந்த உலகத்தில் வாழும்போது கண்ணியமாக நான் வாழணும் அப்படிங்கிறதுல நம்ம ஒவ்வொருத்தரும் கவனமாக இருக்கோமே, மறுமையில் இந்த கண்ணியம் நமக்கு கிடைக்குமா? இந்த உலகத்தில் வேணால் நம்ம பொய்கள் மூலமாகவும் மறைச்சும் இந்த கண்ணியத்தை நம்மளை சுற்றி வாழ்கிற மனிதர்கள் கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்க முடியும். ஆனால் மறுமையில் நம்ம யார் அப்படிங்கிறத உண்மையான நிலையை தீர்மானித்து கண்ணியம் கொடுக்க போகிறது நம்மளுடைய ரப். நம்ம இறைவனுக்கு முன்னாடி நமக்கு இந்த கண்ணியம் கிடைக்குமா? அதை பற்றி என்னைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்துருக்கோமா? இந்த பூமியில் நான் பேரோடையும் புகழோடையும் மதிப்போடையும் மரியாதையோடையும் வாழ்கிறேனே, இதே மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் எனக்கு மறுமையில் கிடைக்குமா? அந்த கண்ணியத்துக்கு பெற்றுத்தர அளவு அமல்கள் என்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத என்னைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்துருக்கோமா? மறுமையுடைய நாளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது சொல்கிறாங்கல்ல, அந்த நாளில் ஒவ்வொரு மனிதனும் ஒன்று கூட்டப்பட்டு நிற்பான். ஆடை அணியாதவனாகவும் செருப்பு அணியாதவனாகவும் கத்னா செய்யப்படாதவனாகவும் மனிதர்கள் எல்லாரும் அங்கே ஒன்று கூட்டப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு சூரா அன்பியாவுடைய 104வது வசனத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கிட்ட ஓதி காட்டுறாங்க. நபியே, நினைவூட்டுவீராக, முதலில் படைப்புகளை படைத்தது போன்றே அந்நாளில் அதனை மீட்டுவோம். இது நம் மீது வாக்குறுதியாகும். நிச்சயமாக நாம் இதனை செய்வோம்.
எப்படி அல்லாஹ் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லாத போது இந்த படைப்புகளை உருவாக்கினானோ அதே போல மறுமையில் இவை எல்லாம் அழிஞ்சதுக்கப்புறமும் அல்லாஹ் ஒன்று திரட்டுவான் அப்படிங்கிற இறைவனுடைய வாக்குறுதியை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நாளில் முதலில் ஆடை அணிவிக்கப்படுவது இப்ராஹிம் நபிக்கு தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் முதல்ல ஆடை அணிவிக்கப்படுவார். யோசிச்சு பாருங்களேன், காலில் செப்பல் இல்லாமல் ஆடை இல்லாமல் ஒரு மனிதன் நிற்கிறது எவ்வளோ ஒரு அவமானமான ஒரு நிலை. ஆனால் அந்த நாளில் அதை பற்றி யோசிக்க நமக்கு நேரம் இருக்காது. ஆனாலும் அது மனிதருக்கு உள்ள இழிவு தானே. அப்போ எல்லா மனிதர்களும் ஆடை இல்லாமலும் செருப்பு இல்லாமலும் நிற்கும்போது அல்லாஹ் ஒரு மனிதரை கூப்பிட்டு ஆடை அணிவிச்சு அவரை கண்ணியப்படுத்துவானாம். அது யாருன்னா இப்ராஹிம் நபின்னு சொல்கிறாங்க. இப்போ இதே போல ஒரு கண்ணியம் அந்த நாளில் நமக்கு கிடைக்குமா? நமக்கு அல்லாஹ் தனியாக கண்ணியத்தையும் மரியாதையும் தரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய அமல்கள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். பொதுவாக பூமியில் எப்படி கண்ணியப்படுத்துறதுக்குன்னு சில வழிமுறைகளும் இழிவுபடுத்துறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கோ, அதே போல் அல்லாஹ் மறுமையில் சில மனிதர்களை இழிவுபடுத்துறதுக்குன்னு சில வழிமுறைகளை வச்சுருக்கான். பூமியில் எப்படியெல்லாம் ஒரு மனிதனை நம்ம இழிவுபடுத்தலாம், அவர் செஞ்ச தவற ஆதாரத்தோட எல்லா மனிதர்கள்கிட்டையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கிறது அந்த மனிதருக்கான இழிவாக அமையும். அப்படி இல்லைன்னா அவர் குற்றத்துக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கறது அவருக்கான இழிவாக இருக்கும். இப்போது இன்னும் சோஷியல் மீடியாவில் அவங்கள பற்றி நிறைய செய்திகளை பரப்புறது மனிதர்களுக்கு இழிவை கொண்டு வந்து சேர்க்கும். அவங்கள பற்றி அவங்க இல்லாத போது நிறைய மனிதர்கள்கிட்ட தவறாக பேசுறது ஒரு மனிதனுக்கு இழிவை கொண்டு வந்து சேர்க்கும். இதெல்லாம் பூமியில் ஒரு மனிதன் இழிவை சந்திக்கிற விதங்கள். மறுமையில் எப்படி இருக்கும்? இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சூரா சஜிதாவுடைய 12வது வசனத்தில் சொல்லும் போது சொல்கிறான், இந்த குற்றவாளிகள் எப்படி அவமானப்பட்டு நிற்பாங்க அப்படின்னும் போது அல்லாஹ் சொல்கிறான், மேலும் இக்குற்றவாளிகள் தம் இறைவன் முன் தலை குனிந்தவர்களாய், எங்கள் இறைவா, நாங்கள் இப்போது பார்த்து கொண்டோம் கேட்டுக்கொண்டோம், ஆகவே நீ உலகுக்கு எங்களை திருப்பி அனுப்பிவை, நாங்கள் நற்கருமங்களை செய்வோம் அப்படின்னு சொல்லி கண்ணில் பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு குற்றத்திற்காகவும் பயந்து நடுங்கி இறைவன் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பாங்களாம். இன்னும் நபிசுல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதா உமர் அலி அல்லாஹ் அன்ஹு சொல்கிறாங்க, மறுமை நாளில் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் அல்லாஹ் கிட்ட கொண்டு வரப்படுவார். அந்த இறை நம்பிக்கையாளர்கிட்ட அல்லாஹ் அவர் செய்த குற்றங்களை பற்றி கேட்பானா, இதெல்லாம் உனக்கு தெரியுதா, இந்த இந்த குற்றங்களெல்லாம் நீ செஞ்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அடியார், ஆமா அல்லாஹ், இதெல்லாம் நான் செஞ்ச குற்றங்கள் அப்படின்னு அதை ஒத்துக்குவார். அப்போ இறைவன் சொல்வானா, பூமியில இது எல்லாத்தையும் உனக்காக நான் மறைச்சு வச்சேன், அதே போல இந்த நாள்லையும் இந்த குற்றங்களை வேற யாருக்கும் தெரியாம மறைச்சு நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்வானாம். அதே நேரத்துல இறை நிராகரிப்பாளர்களுக்கும் நயவஞ்சகர்களாகவே இந்த பூமியில வாழ்ந்தவங்களுக்கும் வெளியில தன்னை ஒரு முஸ்லீம், ஒரு இறை நம்பிக்கையாளன் அடையாளப்படுத்திட்டு உள்ளுக்குள்ள அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செஞ்ச ஒவ்வொரு மனிதனையும் முற்றிலுமா அல்லாஹுவை நிராகரித்த மனிதர்களையும் அல்லாஹ் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து அடையாளம் காட்டுவானா. இங்க பாருங்க, இவங்க எல்லாரும் தான் பூமியில என் மீது பொய் சொல்லிட்டு இட்டு கட்டிட்டு திரிஞ்ச மனிதர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அடையாளப்படுத்துவானா. அப்போ இப்படி அறிவிப்புகள் மூலமாகவும் மறுமையில சில மனிதர்கள் இறைவன் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பாங்க. அடுத்து பாருங்களேன், ஒரு சில மனிதர்கள் எப்படி அல்லாஹ் அவமானப்படுத்துறான், இழிவுபடுத்துறான் அப்படின்னு சொல்லி. மறுமை நாளில் அல்லாஹுடைய திரை விலகும் போது அனைத்து மக்களும் சுஜூதில் விழுகும் மாதிரி அழைக்கப்படுவாங்க. அப்போ எல்லாரும் சுஜூது செய்யும்போது சில மனிதர்களுடைய முதுகு மட்டும் ரொம்ப வெறப்பாக மாறிடும். அவங்களால சஜிதா செய்யவே முடியாது. இந்த மனிதர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சூரா கலமுடைய 43வது அத்தியாயத்தில் சொல்லும் போது சொல்கிறான், அவர்களுடைய பார்வைகள் கீழ் நோக்கியவையாக இருக்கும் நிலையில் இழிவு அவர்களை மூடிக்கொள்ளும். அவர்களோ உலகில் திடமாக இருந்தபோது சுஜூது செய்யுமாறு அழைக்கப்பட்டு கொண்டிருந்த போதும் அலட்சியமாக இருந்தனர். அப்போ யாரெல்லாம் இந்த பூமியில அல்லாஹ்வுக்கு சிரம் பணிகிறதுலையும் கட்டுப்படுறதுலையும் அலட்சியமாக இருந்தாங்களோ, நான் ஒரு இறை நம்பிக்கையாளன், ஆனால் நான் எந்த ஹராம் ஹலாலையும் பேண மாட்டேன், அல்லாஹ் கண்டிச்ச எந்த குற்றத்திலிருந்தும் நான் வெளிவர மாட்டேன், எந்த நன்மையையும் நான் அவ்வளோ ஈஸியாக செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வீம்போட இறைவனுக்கு கட்டுப்படுறதை தாமதமாக்கிக்கிட்டே இருக்காங்களோ, அந்த மனிதர்கள் ஒவ்வொருவருமே நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யுங்க அப்படின்ற கட்டளை இடப்பட்டவுடன் சுஜூது செய்யணும்னு நினச்சாலும் அவங்களுடைய உடம்பு அதுக்கு ஒத்துழைக்காம அப்படியே அவங்க நின்றுட்டே இருப்பாங்களாம். இப்படி அல்லாஹ் ஒரு சில மனிதர்களை இழிவுபடுத்துகிறான். அப்போது அந்த சபையில் எவ்வளோ நபிமார்கள் இருப்பாங்க, எவ்வளோ உன்னத மனிதர்கள் இருப்பாங்க, சொர்க்கத்துக்கு சான்று பெற்ற மனிதர்கள், நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்களுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம மட்டும் சஜிதா செய்ய முடியாமல் நிற்கும் போது ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க தானே, இவர் பூமியில இறைவனுக்கு மாறு செய்த மனிதர் போல அப்படின்னு சொல்லி. இப்படி அல்லாஹ் சில மனிதர்களை இழிவுபடுத்துவான் மறுமையில். இன்னும் மறுமையில் கிடைக்கிற மிக மோசமான இழிவு என்ன தெரியுமா? நம்மளுடைய நாவை கொண்டு நம்மளால் பேச முடியாது. பேசினாதானே நம்மளுடைய நிலையை சொல்ல முடியும். இந்த பூமியில் அப்படிதானே இந்த நாவை வச்சு தானே நம்ம செய்கிற ஒவ்வொரு குற்றத்தையும் நம்ம நியாயப்படுத்திட்டு இருக்கோம். மறுமையில் அல்லாஹ் அந்த வாய்க்கு முதல்ல பூட்டு போட்டுருவான். அவனுடைய தோல், நரம்பு, ஒவ்வொரு உறுப்பும் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். இது அந்த மனிதனுக்கு கிடைக்கிற எவ்வளோ பெரிய இழிவாக இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், பூமியில் வாழும்போது நம்ம குடும்பத்தாரே நம்மளுக்கு எதிராக சாட்சி சொல்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இழிவு. அவங்க வீட்டில் உள்ளவங்களே சொல்கிறாங்கப்பா அவன் மோசமானவன்னு. அது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் இழிவு தானே.
மறுமையில் பாருங்க, நம்ம குடும்பத்தார் இல்லை, நம்மளுடைய உறுப்பே, நம்ம உடன் இருந்த நம்மளுடைய உறுப்பே நமக்கு எதிராக சாட்சி சொல்லுமா. அப்போது அல்லாஹ் எப்படியெல்லாம் தன்னை நிராகரிக்கிற மனிதர்களையும் தனக்கு கட்டுப்படாத மனிதர்களை இழிவுபடுத்துகிறான் அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹுடைய இழிவு ஒரு புறம் இருக்க, அல்லாஹுடைய கண்ணியம் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹுடைய பெயர்களில் அல்லாஹுக்கு ரெண்டு பெயர் இருக்குது. அல் முஇஸ்ஸு கண்ணியப்படுத்துபவன், அல் முதில்லு இழிவுபடுத்துபவன். இப்படி ரெண்டு பெயர் அல்லாஹுக்கு இருக்கு. இறைவனுடைய இந்த ரெண்டு தன்மைகளை நம்ம பூமியிலையும் பார்க்க முடியும், முழுமையாக மறுமையிலையும் பார்க்க முடியும். அப்போ அல்லாஹ் எப்படி இழிவுபடுத்தினா எப்படி கண்ணியப்படுத்துகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா அது இன்னும் நமக்கு ஆசையாக இருக்கும், இறைவனுடைய கண்ணியத்துக்குள்ளே நம்ம போயிடணுமே அப்படின்னு. ஒரு நல்ல அடியார் அவர் மறுமை நாளில் எழுப்பப்பட்டதிலிருந்து அவர் சொர்க்கத்துக்கு போகிற வரைக்கும் அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வானவரை அல்லாஹ் நியமித்து வச்சிருப்பான். அவங்களுடைய முகம் பிரகாசமாக இருக்கும், அவங்களுக்கு ஆடை அணிவிக்கப்படும், அர்ஷுடைய நிழல் அவங்களுக்கு கிடைக்கும், கௌசருடைய நீர் தடாகத்திலிருந்து அவங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும். இந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த இந்த மனிதர்களுக்கும் இந்த மறுமையுடைய மொத்த நிகழ்வும் ஒரு அரை நாளை போல தோன்றுமா. அதே நேரம் ஒரு இறை நிராகரிப்பாளருக்கு, அல்லாஹுவுக்கு கட்டுப்படாம பாவங்கள் மட்டுமே செய்து வாழ்ந்த மனிதருக்கு ஒரு நாள் 50,000 ஆண்டுகளை போல இருக்குமா. அப்போது நம்மளுடைய மறுமையை எப்படி எதிர்கொள்ள தயாராக இருக்கோம்? ஒரு நாளுடைய அரை பொழுத போல் எனக்கு இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்னா, இல்லை என்னுடைய மறுமை ஒரு நாள் 50,000 ஆண்டுக்கு சமமான அளவு நீளமாக போகணும்னு நான் ஆசைப்படுறேன்னா, இந்த ரெண்டு நிலையில் எது நம்மளுடைய நிலைமையாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். என்னுடைய நிலைமை கண்ணியமானதாக தான் இருக்கணும், அல்லாஹுடைய கண்ணியப்படுத்துகிற குணத்தை தான் நான் மறுமையில் சந்திக்க ஆசைப்படுறேன் அப்படின்னா நம்ம என்ன செய்கிறது? முதல்ல இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சது போலவே நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இம்மை வாழ்க்கைக்காக மட்டுமல்லாமல் இம்மையில் நமக்கு கிடைக்கப்படுற மரியாதைகளுக்கும் சொகுசுகளுக்கும் மட்டும் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்காமல் மறுமையிலையும் நம்ம இதே போல் கண்ணியத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள போல் நம்ம இந்த கண்ணியத்திற்காக தினமும் இறைவனிடம் பிரார்த்திக்கணும். ரப்பி ஹப்லி ஹுக்மவ் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் வஜ்அல்லி லிசான சித்கி ஃபில் ஆஹிரீன் வஜ்அல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நயீம் வக்ஃபிர்லி அபி இன்னஹு கான மினல் ஸாலிமீன் வலா துஹ்ஸினி யௌம யுப்அஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன். இறைவா, நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக, மேலும் சாலிகானவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக.
எனக்கு பின் வருபவர்களுக்கு என்னை பற்றிய நற்பெயரை ஏற்படுத்துவாயாக. இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவனத்தின் வாரிசாக என்னை ஆக்குவாயாக. என் தந்தையாரையும் மன்னிப்பாயாக. நிச்சயமாக அவர் வழிகெட்டவர்களில் ஒருவராக இருக்கின்றார். இன்னும் மனிதர்கள் எழுப்பப்படும் நாளில் என்னை நீ இழிவுக்குள்ளாக்காதிருப்பாயாக. அந்நாளில் செல்வமோ பிள்ளைகளோ பயனளிக்காது. இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச பிரார்த்தனை. இறைவா, இந்த பூமியில் எனக்கு என்ன கஷ்டங்கள் என்ன சோதனைகள் ஏற்படுத்தியிருந்தாலும் மறுமையில் என்னை நீ சோதனைக்குள்ளாக்கிறாத, என்னை அங்கே நீ இழிவுபடுத்திராத, என்னை கண்ணியப்படுத்து அப்படிங்கிற பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை நம்மளும் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். ரெண்டாவது, மறுமையில் நான் கண்ணியப்படுத்தப்படணும் அப்படின்னா நான் இந்த பூமியில் வாழும்போது இறைவனுக்கு அஞ்சி வாழக்கூடிய ஒரு அடிமையாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நாளை மறுமையில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லத்துக்கு தன்னுடைய தந்தையை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அப்போது அவருடைய தந்தையான ஆசர் முகம் கருத்து புழுதிகளால் சூழப்பட்டு இருப்பாராம். அப்போ இப்ராஹிம் நபி கேட்பாங்களாம், நான் உங்ககிட்ட சொல்லலையா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, என்னுடைய வார்த்தையை மீறாதீங்க, எனக்கு நீங்கள் மாற்றம் செய்யாதீங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அப்போ அவங்களுடைய தந்தை சொல்வாங்களாம், இல்லை, இந்த நாளில் நான் உனக்கு எந்த மாற்றமும் செய்ய மாட்டேன், இப்போ நீ என்ன சொன்னாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ சொன்ன உடனே இப்ராஹிம் நபி இறைவனை நோக்கி சொல்லுவாங்களாம், இறைவா, நீ எனக்கு வாக்கு கொடுத்ததானே, மறுமை நாளில் என்னை இழிவுபடுத்த மாட்டே அப்படின்னு சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்ததானே, என்னுடைய தந்தையுடைய நிலை எனக்கு பெரும் இழிவு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்வானா, இறை நிராகரிப்பாளர்களுக்கு சுவனம் இல்லை அப்படிங்கிறத இப்ராஹிம் நபிக்கு சொல்வானா. சொல்லிட்டு இப்ராஹிம் நபியை சொல்வானா, அங்கே பாருங்க, உங்கள் காலுக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு. அப்போ அங்கே ஒரு கழுத புலி ரத்தத்தோடு அப்படியே ரத்தத்தில் ஊறி இருக்குமா. அதை பிடிச்சி அதை அப்படியே நரகத்தில் தூக்கி வீசுவாங்களாம். அது என்ன அப்படின்னா, இப்ராஹிம் நபி கண்ணியப்படுத்தப்பட்டார் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அது இப்ராஹிம் நபியுடைய தந்தை தான் அப்படிங்கிறத வெளிப்படுத்தாமல் அவருடைய உருவத்தை மாற்றி அல்லாஹ் அவரை நரகத்தில் தூக்கி போடுறான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் அஞ்சாமல் வாழ்ந்ததுனால அந்த மனிதர் எப்படி ஒரு இழிவுக்குள்ளானாரு அப்படிங்கிறதும் இந்த நபிமொழியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது மறுமையில் கண்ணியப்படுத்தப்படணும்னா இந்த பூமியில் நம்ம வாழும்போது அந்த கண்ணியத்துக்காக கொஞ்சம் பிரார்த்தனை செய்யணும். யா அல்லாஹ், என்னை இம்மையில் கண்ணியப்படுத்தினது போலவே மறுமையிலையும் என்னை கண்ணியப்படுத்து அப்படிங்கிற பிரார்த்தனையை நம்ம தொடர்ந்து செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். ஒவ்வொரு நாள் நம்ம படுக்க போகும்போது நம்மளை நாமளே சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். இன்றைக்கி எத்தனை விஷயங்கள் என்னுடைய இறைவனுக்கு பிடிச்சதை நான் செஞ்சேன், இன்றைக்கி எத்தனை விஷயங்கள் இறைவனுக்கு பிடிக்காததை நான் செஞ்சேன், அல்லாஹ்வோட கண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடிய அமல்கள் என்னுடைய வாழ்நாளில் எவ்வளவு இருக்குது, அல்லாஹுடைய இழிவை பெற்றுத்தரக்கூடிய அமல்கள் என்னுடைய வாழ்நாளில் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படக்கூடிய மனிதர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நாளை மறுமையில் கண்ணியம் பெற்ற அடியார்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய குடும்பத்தாரையும் ஆக்கியருள துஆ செய்தவளாக இந்த நினைவூட்டலை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.